என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் சக மனிதர்களை மனிதர்களாக மதிக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த மனிதர்களை மனிதர்களாக மதிக்கிற குணம் யாருக்கு வரணும்னா பாபாவை வணங்குற பக்தர்களுக்கு கண்டிப்பாக வரணும். நாம் அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நாம் எப்பயும் சொல்கிற மாதிரி இந்த ஸ்க்ரீனில் ஒன்று தெரியும் பாருங்கள், ஏப்ரல் 6 ராமநவமி மிக சிறப்பாக கொண்டாட போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் வந்து அருள் பெறணும். லட்சுமி குபேர பூஜையில் உங்களுடைய பெயர்கள் இருக்கணும்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பெயர்களை எல்லாம் அனுப்பி வைங்க என் வாட்ஸ்அப் நம்பருக்கு. அன்றைக்கி எல்லாரும் வந்து கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். இந்த பாபாவோட பிறந்த நாள் அன்னதானத்துக்கு இல்லை குழந்தைங்களுக்கு இப்போ நான் சொல்ல போகிறவங்களுக்கும் நீங்கள் ஏதாவது உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சதை அனுப்பி வைக்கலாம். அப்படி ஒரு விஷயத்தை தான் நம்ம இப்போ பற்றி பேச போகிறோம். பொதுவாகவே சார் நாம் மனுஷங்களை மனுஷங்களாக மதிக்கிறோம். எப்பயுமே அந்த குணம் நமக்கு இருக்கணும். ஏன்னா அவங்க வேலை செய்கிறத நினச்சோ இல்லை ஜாதியாலோ மதத்தாலேயோ நம்ம யாரையும் ஒதுக்கி வைக்கக்கூடாது. பாபா முன்னாடி அந்த மாதிரி எண்ணத்தில் நீங்கள் யாராவது சாமி கும்பிட வந்தால் தயவு செஞ்சு அதை விட்டுட்டு வெளியே வந்துடுங்க. நான் இப்போ பற்றி ஒரு சில பேரை பற்றி நம்ம பேசணும். சென்னையை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி எனக்கு பாகுபாடு பார்க்குறாங்களான்னு தெரியல. நான் பார்க்க மாட்டேன், மற்றவங்க பார்க்குறாங்களான்னு தெரியல. அதாவது இந்த தூய்மை பணியாளர்கள் அவங்கள பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். சென்னையில் நம்ம பகுதியில் இருக்கிறவங்க வரும்போது ரொம்ப அன்பாக பேசுவாங்க. நான் அன்பாக பேசுவேன், அவங்களுக்கு என்ன உதவினாலும் நான் செய்கிறது. சில பேர் சொல்லுவாங்க, சாய்ராம் அவங்க தான் நல்லா சம்பளம் வாங்குறாங்களே, நீங்கள் ஏதாவது ஏன் உதவி பண்ணணுமா அப்படி கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நீங்கள் ஒரு நாள் அந்த வேலையை செஞ்சு பாருங்கள் தெரியும். சென்னையில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு நாள் அந்த வேலையை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற குப்பைகளை நீங்கள் பெருக்கி வெளியே போட மாட்டீங்க. போடுறதுக்கே அசிங்கப்படுவீங்க. இப்படி கையில் இல்லை வலது கையில் பிடிச்சி போவீங்க. ஆனால் அந்த சகோதரர் சகோதரிகள் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற குப்பையும் தான் கையால் வாங்கி கொட்டி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த வேலையை பொறுத்து அந்த மனிதனை ஒதுக்கக்கூடாது. அவன் நம்ம வீட்டை சுத்தம் பண்ணக்கூடிய வேலையை தான் அவங்க செய்கிறாங்க. அவங்க நம்ம வீட்டில் இருக்கிற குப்பையை வாங்கிட்டு தான் போகிறாங்க. அப்போ அவங்கள நம்ம போற்றணுமா வேண்டாவா? இது உண்மை. ஆனால் இது சென்னையில் எனக்கு அவ்வளோவா தெரியல. ஆனால் நான் இப்போ நம்ம துவாரகமாய் கும்மிடிப்பூண்டியில் இதை வந்து இந்த பாகுபாடு பார்க்குறாங்களோன்னு எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது. அது உண்மையிலே பார்க்குற மாதிரி தான் இருக்குது. காரணம் என்னென்னா, அது கிராமம் சாய்ராம். அந்த கிராமத்தில் இப்படி ஒரு எண்ணங்கள் இருக்குது. ஆனால் இலைமறை காய் போல் இருக்குது. அவங்க எதிர்க்கு நல்லா பேசுகிறாங்க. ஆனால் அவங்கள தன்னோட இணைச்சி வச்சுக்கிறதுல பெரிய பிரச்சனை இருக்குன்னு நினைப்பாங்க. அவங்க சக மனிதனாக அவங்க கூட பேசுறதுல கொஞ்சம் தயங்குறாங்க. அதை நான் புரிஞ்சுக்கிறேன். அங்கேயும் தூய்மை பணியாளர்கள் இருக்கிறாங்க.
நான் எங்கே போனாலும் முதல்ல என்னுடைய கண், என்னுடைய மனசு எல்லாம் என்ன அவங்கள மாதிரி மக்களை தான் நோக்கி தான் போகும். அவங்கக்கிட்ட தான் அதிகமாக பேசணும்னு தோணும். நம்ம துவாரகமாயாண்ட வர தூய்மை பணியாளர் ஒருத்தர் வருவார், வண்டி ஓட்டின்னு வருவார். அவர் வந்து என்கிட்ட சாயராம் ஏதாவது இருக்கானோன்னே, நம்ம குப்பை நிறையா இருக்காது, இருந்தாலும் இருந்தால் வாங்கி கொட்டின்னு போயிடுவார். அவர் எப்பயுமே வணக்கம் சொல்லார். வந்தாருன்னா அவர் பிஸ்கெட் பாக்கெட் எல்லாம் நம்ம கொடுத்து அனுப்புவோம். அவர் ஒரு பெரிய விஷயத்தையே சொன்னார் எனக்கு. அது எனக்கு உண்மையிலே மனசுக்குள்ள ஒரு என்ன சொல்கிறதுன்னு புரியல, சொல்ல முடியல என்னால். ஒரு வலியை ஏற்படுத்திச்சு. வந்தால் என்கிட்ட கேஷுவலாக பேசுவார். மொத்தம் அங்கே 10 பேர் வேலை செய்கிறாங்களா, 2 ஆண்கள் 8 பெண்கள் வேலை செய்கிறாங்களாம். சாய்ராம், நாங்கள் வந்து ஒவ்வொரு வீடாக குப்பை வாடுறோம், ஆனால் எங்களுக்கு சரியான மரியாதை இருக்காது. எங்களை குப்பைக்காரன் வந்தாச்சே பாரு, குப்பை எடுக்கிறவர் வந்துட்டாரு பாரு, இப்படி தான் பேசுவாங்க. அது எல்லாமே எங்களை வந்து ஏதோ ஒரு நாங்கள் தீண்டத்தகாதவர் போல தான் இங்கே இருக்கிறவங்க நடத்துகிற மாதிரி எனக்கு தெரியுது. எங்கள் கூட முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க அப்படின்னு ஒரு வருத்தத்தோடு சொன்னார். எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியமான விஷயமா இருந்தது. எனக்கு அப்பா சொன்ன மாதிரி இருந்தது. உண்மையிலே சொன்ன அப்பா எனக்கு அந்த விஷயத்த சொல்லி கொடுத்த மாதிரி இருந்தது. டேய், இவங்களை கூப்பிட்டு துவாரகமாயில உட்கார வச்சு இவங்களுக்கு ஒரு மரியாதை பண்ணுடான்ற மாதிரி இருந்தது. உண்மையிலே நான் கிட்டத்தட்ட அங்கே ஒரு 3 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 3 வருஷம் முடிய போகுது, 4 வருஷம் தொடங்க போகுது. பாபா எனக்கு இப்போ தான் அந்த உண்மையை உணர்த்த சொன்னார். இவங்களை கூப்பிடு, துவாரகமாயில வச்சு என் முன்னாடி இவங்களை பெருமைப்படுத்தின்னு இருக்கிறார். உண்மையிலே பெரிய சந்தோஷம். எனவே அவங்கக்கிட்ட சொன்னேன், கவலைப்படாதீங்க, அதை மாற்றலாம், மக்கள் மனநிலையெல்லாம் எல்லாரும் நல்லவங்க தான், யாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு பாபா பெரிய மரியாதை கொடுப்பார், பாபா உங்களை ரொம்ப மதிப்பார், உங்களை தான் சேவையை செய்வார். ஏன்னா நீங்கள் உங்கள் வீட்டு குப்பையில் இந்த ஊரில் இருக்கிற எல்லா குப்பையும் கலெக்ட் பண்ணி இந்த நகரத்தை சுத்தமாக வச்சுருக்க முயற்சி பண்ணுறீங்க. எனவே நீங்கள் தான் உண்மையிலேயே மிகப்பெரியவர்கள். மனசில் 1000 குப்பைகளை வச்சு நல்ல மாதிரி சுற்றுறதை விட இந்த ஊரை சுத்தம் பண்ணுறீங்களே, நீங்கள் உண்மையிலேயே போற்றுறதுக்குரியவர்கள் சொல்லி நான் அவருக்கு ஆறுதல் சொல்லி அவருக்கு ஒரு விஷயத்தை வருகின்ற 6ஆம் தேதி நம்மளுடைய பாபாவோட பிறந்த நாள் அன்னைக்கு நீங்கள் ஒரு 10 பேர் வாங்க, உங்களுக்கு பாபா முன்னாடி வச்சு நாங்கள் ஒரு மரியாதை பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை சார், அவங்களுக்கு நல்ல விலை வந்து புடவை வேஷ்டி சட்டை எடுத்து தரலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அந்த பெண்கள்லாம் பாவம், எனக்கு அவ்வளோ வீட்டு இருக்கும், தூக்கி குப்பையை கொட்டி எடுத்துன்னு போய் இங்கே பக்கத்தில் இருக்குது, ஆனால் அவங்க ரொம்ப தூரம் எடுத்துன்னு போய் கொட்டிட்டு வரணும் அந்த வண்டியோடு. அது எவ்வளோ பெரிய சிரமம் தெரியுமா? அது அந்த ரோடாவது இங்கேயாவது ரோடு நல்லா இருக்கு, அங்கே ரோடுங்கெல்லாம் சரி இருக்காது சில நேரங்களில். இருந்தாலும் அவங்க தன்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த வேலையை செய்கிறாங்க. தான் குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு சொல்லி மற்றவர்களுடைய குப்பைகளை வாங்கிறாங்களே, அது எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதுலேயே சில பேர் சொல்லுவாங்க, இவர் சரியாக வரமாட்டார், எல்லாராலும் எல்லா நேரங்களும் வர முடியாது. ஏன்னா அவருக்கு சில வீட்டில் பிரச்சனை. ஏன்னா அங்கே வேலை செய்கிறது ஒரு 10 பேர் தான்.
அவங்களுக்கு பிரச்சனை இருக்காதா? ஒரு குப்பையை நம்ம கையில் எடுக்கும்போது நமக்கு நோய் வந்துருமோன்னு எவ்வளோ பயப்படுறோம். அவங்க டெய்லி குப்பை வராங்களே, அப்போ அவங்க உடம்புல என்ன தான் இருக்கும், உடம்புல நோய் வராது அவங்களுக்கு. அதெல்லாமே நாம் யோசனை பண்ண வேண்டிய சூழ்நிலையில் இருக்கும். இதை நாம் அங்கே இருக்கிற மக்களுக்கு புரிய வைக்கணும் சாய்ராம். இந்த ஒரு விழிப்புணர்வு அப்பா எனக்கு ஏற்படுத்த சொல்லியிருக்கிறாரு. எனவே நம்ம ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் அங்கே 10 பேர் வேலை செய்கிறாங்களா, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நம்ம கோயிலில் நிற்க வச்சு அவங்களுக்கு நம்ம ஒரு மரியாதை செலுத்தி இவர்கள் ஒரு சக மனிதர்கள் என்பதை உணர வச்சு அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் அவங்க தொழில் செய்கிறாங்க, நம்ம வீட்டை குப்பைத்தை சரி பண்ணுறாங்க. எனவே அவர்களும் ஒரு மனிதர்கள், அவர்கள் மனிதர்களாக பாவித்து அவர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்க போகிறோம். அது என்னால் முடிஞ்சதில் பாபா சொன்ன உத்தரவுகளை அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு புடவை வேஷ்டி எல்லாம் வாங்கி தரலாம் முடிவு பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு எதாவது வாங்கி தரணும்னு முடிவு பண்ணிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக இல்லை இது கொடுக்கலாம் சாய்ராம் சொன்னாலும் ஏதாவது ஐடியா கொடுக்குற மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள் சாய்ராம். கண்டிப்பாக நாம் எல்லாருமே இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும்போது நம்மளை சுற்றி இருக்கிற அந்த குழந்தைங்களுக்கு அந்த ஏற்றத்தாழ்வு இல்லாமல் ஒரு மனசு வரும். அந்த சக மனுஷனை மதிக்கக்கூடிய எண்ணங்கள் நம்ம குழந்தைங்களுக்கு வரும். அதுதான் உண்மை. முதல்ல அது பெரியவர்களுக்கு வர வைக்க போகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த பணி நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கிறேன் சாய்ராம். நீங்கள் உங்கள் வீட்டாண்ட வர்ற இந்த மாதிரி தூய்மை பணியாளர்களை அன்பாக அரவணைச்சு ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்க. இப்போ வெயில் காலத்தில் தண்ணி கொடுக்கலாம். முடிஞ்சால் உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை பண்ணுங்கள். ஏன்னா சக மனிதர்களை மதிக்கக்கூடியவர்கள் தான் உண்மையான பாபாவோட பக்தர்களாக இருக்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அனைவரும் வருக, பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.